ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எந்த மூலிகை பற்றி பார்க்க போகிறோன்னா மரநாறுன்னு சொல்லுவாங்க. கிராமத்து சைடெல்லாம் அந்த மூலிகையோடைய பேர் அப்படி தான் சொல்லுவாங்க. அது என்ன மூலிகைனா, இது இருக்கு பாருங்கள், இந்த மூலிகை தான். மேக்ஸிமம் வந்து இந்த மூலிகை வந்து எல்லார் வீட்டு தோட்டத்துலேயும் அதுவாகவே வளரும். சிலவங்க வந்து பார்த்திங்கன்னா அது இது நட்டு வச்சு வளர்ப்பவும் செய்வாங்க ஜாடியில். இது மாதிரி இது ஏன் யூஸ், எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்றது பார்த்திங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நடு ராத்திரியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து திடீர்னு காது வலி வரும். அப்படி வரக்குள்ள பார்த்திங்கன்னா அவங்க அந்த டைமில் போயிட்டு ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் போக முடியாது. அதுமாரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூலிகை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு. ஏன் அப்படி நான் சொல்ல வரேன்னா அதுக்கான காரணத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா இந்த மூலிகையினுடைய பயன் என்ன வந்துன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வர சாறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாறை வந்து நம்ம காது வலிக்கு யூஸ் பண்ணால் உடனே கேட்கும். ஏன் காது வலி எல்லாருக்கும் வருதுன்னு உங்களுக்கே தெரியும். தலையில் எண்ணெய் வைக்காதது, தண்ணி உள்ளே போகிறது, அழுக்கு சேர்ந்துச்சுன்னா தான் இது வந்து பார்த்திங்கன்னா காது வலி எல்லாருக்குமே வரும். காது வலி வந்ததுன்னா எவ்வளோ செம வலி இருக்கும். ஆனால் இதை பார்த்தீங்கன்னா இந்த சாறை வந்து பார்த்திங்கன்னா நெல் விளக்குன்னு சொல்லுவாங்க. நெல் விளக்கு மீன்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் அதாவது காமாட்சி விளக்கு சொல்லுவாங்க இல்லையா, அதில் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி தான் நம்மளுடைய இதில் திரி போட்டு எரிய போடுவாங்க. அந்த விளக்குல இதை வந்து பார்த்திங்கன்னா பதமான சூட்டில் வந்து அழகாக காய்ச்சி இந்த அப்படியே மிதமான சூட்டில் காய்ச்சனோம்னா இதில் இருக்கிற சாறு அப்படியே இது பண்ணக்குள்ள இப்படி இப்படி பண்ணோம்னா அது இப்போ பண்ணோன்னா சாறுலாம் வராது. இப்படி பண்ணக்குள்ள சாறு வராது, அப்படி கீழ்ச்சிக்கும் நார். ஆனால் நீங்கள் நெல் விளக்கில் வதக்கக்குள்ளே இந்த தண்டு வந்து வதங்கிடும். நல்லா வதங்கிட்ட உடனே இதனுடைய சாறு அப்படியே இப்படி புழிஞ்சிங்கன்னா அப்படியே ஒரு கிளாஸோ இல்லை ஏதாவது ஒன்று வச்சுட்டு புழியக்குள்ளே அந்த சாறு வரும். அந்த சாறை எடுத்து ஒரு 2 சொட்டு இல்லை 3 சொட்டு நம்மளுடைய காதுக்குள்ளே விட்டோம்னா இதனுடைய சாறு வந்து அப்படியே ஒரு 10 நிமிஷத்தில் அதுக்குனுடைய எஃபெக்டை கொடுக்கும். காது வலி வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்கிற காது வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். இது மாதிரியான இயற்கை மூலிகைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அதிகமாக வளர்த்தோம்னா ரொம்பவும் நல்லது. அர்ஜென்ட்டான டைமில் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாமே யூஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் வந்து நிறைய பேருக்கு இது மாதிரியான மூலிகை பேரோ இது மாதிரிலாம் இருக்குதுன்றது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அதிகமாக இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காடுங்க சைடில் தான் நிறையவே கிடைக்கும். இப்போ அதே மாதிரி தான் நானும் ஒரு காட்டு பக்கத்தில் தான் வந்திருக்கேன். அங்கே தான் இது மாதிரியான மூலிகை நான் பார்த்தேன். பார்த்ததுனால உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சி எனக்கு தெரிஞ்ச விஷயம் இது. இந்த மூலிகையில் இன்னும் ஏகப்பட்ட பயன்கள் இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு பொதுவான விஷயன்றதுனால, இது ஒரு முக்கியமான விஷயன்றதுனால உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மூலிகையுடைய பயன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.